Puducherry பாகூர் தொகுதிக்குட்பட்ட இருளஞ்சந்தை புறாந்தொட்டிகரையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வரும் இருளர்கள் குடியிருப்புகளுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிசைகளில் பாதுகாப்பின்றி வசித்து வருவதைக் கண்டு அவர்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பல வருடங்களாக அரசு தங்களை கண்டு கொள்ளவில்லை எனவும் நிரந்தர இடம், பட்டா, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் சமூக சேவகர் சார்லஸ் மார்டினிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கைகள் கேட்டறிந்த சார்லஸ் மார்டின் அப்பகுதி மக்களுக்கு இலவச உணவு வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
என்ன சார், அவங்க ஷேர் வாங்கிட்டாங்க சார் அவங்க.
கண்டிப்பாக வேற எங்கேயாவது கொடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம் சார், வேற ஆளு எங்களுக்கு டெண்டர் எடுத்து தான் இருக்கிறாரு. எம்எல்ஏ நம்ம பார்த்து தான் இருக்கிறாங்க. எங்கள் அமைப்பில் செல்வராஜ்ன்றவர் அரங்கநாதர்ன்றவர் பார்க்குறாங்க. அதை பார்த்து அடிக்கடி சார் போன வாரம் கூட கமிஷனர் போய் ஆயிரத்தி ஆஃபீஸ் வேட்பாளர் ஆஃபீஸில் பார்த்துட்டு வந்தோம். அவங்க சார் உங்களை தான் நாங்கள் பார்க்குறோம், மற்ற நாங்கள் எதுவும் பார்க்கல, உங்களுக்கு தான் நம்ம மீடி இடம் இடம் எடுக்கிறோம்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் அவர் எந்த ஆட்சியில் இருந்தார், டீ கொடுத்தாரு. அவர் ஒரு அஞ்சு வருஷம் ஆண்டார். அப்புறம் தியாகராஜ எம்எல்ஏ ஒரு தியாகராஜ எம்எல்ஏ வந்தார். அப்புறம் இவர் தனுல் எம்எல்ஏ இருந்தாங்க. இவங்க எல்லாம் முப்பது நாற்பது வருஷமாக ஆண்டுட்டாங்க சார். எங்களுக்கு அந்த கொடுத்த பத்திரம் அப்படி தான் இருக்குது.
இப்போ பட்டம் இல்லை, வேற இடமும் ஒதுக்கி இல்லைன்னா இன்னொரு இடமும் அப்படிங்கிற மாதிரி
வேற இடமும் இல்லை சார். சொன்ன சொல்கிறாரு ஆ ஆ சொல்கிறாங்க.
எல்ஜிஆர் எல்ஜிஆர் யார் சொல்கிறேன்?
எல்ஜிஆர் பட்டா விற்கலாம் முடியாது, அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க
யூஸ்
உங்க உங்களுக்கு தான் ரெடி பண்ணுறோம்.
இங்கே வந்து இது யூஸ் பண்ண முடியாதுன்னா வேற இடத்துலயாவது கொடுக்கணும்
சார். வேற இடம் எடுக்கிறாங்க சார். ஆனால் எடுத்தாலும் அங்கேயும் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது தான் சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை சார். நேற்று கூட போன மாதத்துல கமிஷனர் கலெக்டர் வந்தார், மாவட்ட டிசி இவங்கெல்லாம் வந்தாங்க சார். கிட்ட அவங்க டெல்லி கவர்னர் தான் வந்து பார்த்து பார்த்துட்டு போனாங்க சார். வந்து பார்த்ததுக்கு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு மூணு மாதம் டைம் கொடுக்க சொன்னாங்க. இதே மூணு மாதம் மேலே ஆயிடுச்சு சார். எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல சார். உங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த இதில் சொல்லக்கூடாது. ஒரு நாலு மாசமா சார் சாப்பிட போறாரு. எங்க பிறந்தொட்டியில இருந்து ஒரு வேளை சாப்பாடும் வரல.
இப்போ ஒன்று இடம் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து அடுத்த அடுத்த ஒன்றாம் தேதியிலேருந்து சாப்பாடு பிளான் பண்ணிடுறோம்.
எங்களுக்கு குந்தத்துக்கு இடம் இல்லைங்க. முதல்ல அது ஏற்பாடு
அது நாங்கள் பண்ணுறோம். கவர்மெண்ட் தான் கொடுக்குறோம். நம்ம எடுத்து
இந்த சைடில் வந்து எல்லாமே இதில் போய் இருக்கிற பூச்சி போட்டு பாம்பு புல்ல இதில் ஏறும், இதுல இருக்கிறது புல்லா இதுல ஏறும், எல்லாமே ஏறும். ஏறிச்சுனாக்க நாங்க என்ன பண்ண முடியும்? இருட்டுல அந்த நேரத்துல கரண்ட் இல்லாத போயிடுச்சு.
பூச்சி இந்த இந்த மாதிரி மண்ணு தரதுக்கு நான் ஆக்கு பூச்சி மேலே வரும். அது போல இருக்க பார்த்து நாங்கள் பசங்களை வச்சுட்டு இனிமேல் தூங்க முடியுமா? அதனால இந்த இடத்த
ஏரியாவில் வந்து எம்எல்ஏ நின்று மந்திரி ஆகிக்கிறாங்க, எல்லாம் ஆகிக்கிறாங்க சார். ஆனால் இந்த இடத்துல ஏதாவது எல்லாமே வருவாங்க, எல்லாம் போவாங்க. இந்த இந்த இடத்துல வந்து ஒரு பாஞ்சு மீட்டர் எடுத்து ஒரு இந்த கந்தசாமி, ராஜவேலு, இவர் தனவேலு, செந்தில் சார் எல்லாருக்குமே இத்தனை பேர் வந்து அந்த ஆட்சி ஆண்டுக்கிறாங்க. இந்த ஏரியாவில் வந்து பாஞ்சு மீட்டர் எடுத்து அவங்களால செஞ்சு கொடுக்க முடியல. ஆனால் அவங்க மேலே குறைச்சி செஞ்சு கொடுக்குறோம் கொடுக்குறான்றாங்க தவிர கிட்டத்தட்ட அது போய் போயினா தான் இருக்குது. ஆனா இது வேற எதனா ஒரு இதா இருந்தா பட்டுன்னு செய்யறேன்றாங்க.
போயின்னு தான் இருக்குது.
ஆனா எங்களுக்கு வந்து செய்யறதுக்கு
இல்லன்னு மக்கள்னால இது போய் எங்களை ரொம்ப தள்ளி வைக்கிறாங்க. எனக்கு தெரியல சார்.
தான் வைக்கிறாங்க.
ஆமா, அதான் உண்மை.
இப்போ ஒவ்வொன்றா என்ன பண்ணுவோம், பூச்சி போட்டு கடிச்சு, பூச்சி தே- தேளு கடிச்சு அப்படியே ஒவ்வொன்றா போய் இதை போச்சுரும். எங்களுக்கு செஞ்ச பாடு கிடையாது.
நாங்க வேற எங்கேயும் கிடையாது. இது அரசாங்கத்தாலே செய்ய முடியும்.
புதுச்சேரி பாகூர் தொகுதிக்குட்பட்ட இருளஞ்சந்தை பொராந்தொட்டி கரையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்து வரும் இருளர்கள் குடியிருப்புகளுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிசைகளில் பாதுகாப்பின்றி வசித்து வருவதைக் கண்டு அவர்களுக்கு முதற்கட்டமாக தார்ப்பாய்கள் வழங்கினார். இந்த பகுதி மக்களுக்கு தினமும் ஜேசிஎம் மக்கள் மன்றம் மூலம் இலவச உணவு வழங்க ஏற்பாடு செய்ததோடு அந்த மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். புதுச்சேரி கோர்க்காடு பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி சித்ரா அரசு பள்ளியில் பயின்று நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். கனகசெட்டிக்குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ இடம் கிடைத்தும் போதுமான பொருளாதார வசதி இல்லாத காரணத்தால் கல்லூரியில் சேர முடியாத நிலையில் இருந்தார். இந்நிலையில் இதனை அறிந்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பழங்குடியின மாணவி சித்ராவின் மருத்துவ படிப்புக்காக ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். மாணவி சித்ராவின் கனவை நினைவாக்கிய சார்லஸ் மார்டினுக்கு பெற்றோர் மற்றும் ஊர் மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரியில் இளைஞர் சக்தியை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் சாதிக்கும் ஏழை மாணவர்களை தேடிச் சென்று சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் உதவி வருவது குறிப்பிடத்தக்கது.